ஃபெர்மெண்டட் ஃபுட், அதாவது புளித்த உணவுகள் நம்ம உடலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம அதிகமா பயன்படுத்தக்கூடிய புளித்த உணவுகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய சோறு, இட்லி, தோசை எடுத்துக்கிறது, கேழ்வரகு கூழ், கம்பு கூழ் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் மோர், தயிர் இதெல்லாம் எடுத்துக்கிறது, ஊறுகாய் வகைகள் எடுத்துக்கிறது எல்லாமே நம்ம புளித்த உணவுகள் தான். இந்த ஃபெர்மெண்டட் ஃபுட்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய நன்மை செய்கிற பாக்டீரியாஸ்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு டைஜஷன் ஒழுங்கா நடக்கிறதுக்கு, ஒழுங்கா சத்துக்கள் எல்லாமே அப்சர்வ் ஆகுறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்கெல்லாம் உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம செரட்டோனின் செக்ரீஷனை அதிகப்படுத்தி உங்களுக்கு வந்துட்டு ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இந்த இதெல்லாம் குறைச்சி நீங்க ஹாப்பியா ஃபீல் பண்றதுக்கு கூட இது உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, பிளட் சுகர் அதிகமா இருக்கு, வெயிட் அதிகமா இருக்கீங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் உங்களுடைய உணவுல ரெகுலரா ஃபெர்மெண்டட் ஃபுட் எடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.